தொடரும் தூய்மை பணியாளர்கள் மீதான கைது நடவடிக்கை. மீண்டும் அத்துமீறும் காவலர்களால் பரபரப்பு.
உள்ள உட்காந்து எங்களுக்குள்ள ஆலோசனை பண்ண வந்தோம். எங்களுக்கு வேலை இல்லையே, வேலை நாங்க எங்க போவோம்?
யார் அடிச்சதுக்கா? யார் அடிச்சது? யார் அடிச்சது? யார் அடிச்சா?
நாங்க எங்க போவோம்? எங்க போவோம்? நாங்க தொழிலாளி வேலை இல்ல. எங்களுக்குள்ளே நாங்க பேசுறதுக்கு நாங்க வந்தோம். நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கும் வரல, நாங்க போராட்டம் பண்றதுக்கும் வரல. எங்களுக்குள்ளே வேலைக்கு எங்க போறதுன்னு பேசுறதுக்கு நாங்க வந்தோம்.
அக்கா, இருங்க இருங்க.
பாருங்க, பாருங்க.
பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸ கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிங்கன்னு வாங்க.
வந்து போலீஸ்காரங்க எங்களை இவ்வளவு பண்றீங்களா சார்? 12 மணிக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு எங்க கோயில்கிட்ட போய் விட்டாங்க. அப்பெல்லாம் கேட்கல, இங்க கேட்கல, யாருமே கேட்கலையா? அப்போ எந்த ஆதரவு இல்லையா எங்களுக்கு?
வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கும் தூய்மை பணியாளர்களுக்கு தீர்வுதான் என்ன? சென்னை ரிப்பன் மாளிகைக்கு வெளியே 13 நாட்களாக போராடி நள்ளிரவில் கைதான தூய்மை பணியாளர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்க நேற்று மேதின பூங்காவில் கூடியிருந்தனர். அவர்களை கலைந்து செல்லுமாறு எச்சரித்த காவல்துறை சில நிமிடங்களிலேயே குண்டுகட்டாக கைது செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பணி நிரந்தரம் வேண்டியும் தனியார் மயத்தை எதிர்த்தும் தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகைக்கு வெளியே கடந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் போராடி வந்தனர். இந்நிலையில் அனுமதி பெறாமல் போராட்டம் நடத்துவதாக கூறி அவர்களை ஆகஸ்ட் 13ஆம் தேதி நள்ளிரவில் குண்டுகட்டாக காவல்துறை கைது செய்தது. இது தொடர்பாக போராட்ட குழுவினர் கைது செய்யப்பட்ட விதம் சம்பந்தமான வழக்கும் தனியார் மயத்தை எதிர்த்து போராட்ட குழுவினர் தொடர்ந்த வழக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அடுத்த கட்டமாக என்ன செய்வது என்பதை பற்றி கலந்தாலோசிக்க சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதின பூங்காவில் தூய்மை பணியாளர்கள் கூடியதாக தெரிகிறது. இதற்கிடையே நேற்று மதியம் 12:30 மணிக்கு மேல் அனைவரையும் கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் எச்சரித்ததை தொடர்ந்து சில நிமிடங்களிலேயே அவர்களை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையை காவல்துறை தொடங்கின. முதலில் கேட்டுக்கு வெளியே நின்ற பெண்களை குண்டுகட்டாக போலீஸ் வாகனத்தில் ஏற்றினர். இதில் சிலர் காயமடைந்ததை அடுத்து செய்தி சேகரிப்பதற்காக பூங்காவின் உள்ளும் கேட் அருகேயும் நின்ற பத்திரிகையாளர்களை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து வெளியேற்றிய காவல்துறை பத்திரிகையாளர்கள் யாரும் பூங்காவுக்குள் நுழைய முடியாதபடி தடுப்புகளை ஏற்படுத்தி பூங்காவுக்குள் இருந்து பெண்களை பலவந்தமாக கைது செய்தனர். இது தொடர்பாக அங்கு கூடியிருந்த பெண்கள் கூறியது, எங்களை 13ஆம் தேதி நள்ளிரவில் கைது செய்து 14ஆம் தேதி மாலையில் விடுவித்தனர். ஒரு மாதத்துக்கும் மேலாக நாங்கள் வேலையின்றி வாழ்வாதாரம் இழந்து நிற்கிறோம். அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என கூடி பேசி முடிவெடுக்க நினைத்தோம். அதற்காகத்தான் இந்த பூங்காவில் கூடினோம். எல்லோரும் கலந்து ஆலோசித்துவிட்டு மதிய உணவு சாப்பிட்டுவிட்டு களையலாம் என்றுதான் இருந்தோம். அதற்குள் காவல்துறையினர் எங்களை அழைத்து மரியாதை குறைவாக பேசினர். முட்டாள்தனமாக எதையாவது செய்து விடாதீர்கள் என்றனர். முதலில் நாங்கள் கூடி பேசி வேறு இடம் ஏற்பாடு செய்து தருகிறோம் என்றனர். பின்னர் உங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமாக இருக்கிறது, உடனே கலைந்து செல்லுங்கள் என மாற்றி மாற்றி பேசினர். அவர்கள் எங்களை அநாகரிகமாக நடத்திய விதம்தான் எங்களை போராடும் மனநிலைக்கு தள்ளுகிறது. நாங்கள் வாழ்க்கையை இழந்து நிற்கிறோம். ஒண்ணு எங்களை கைது பண்ணி ஜெயிலில் அடைங்க, இல்லனா எங்களுக்கு எங்களோட வேலையை திரும்பி கொடுங்க.
இந்த குரல் முதலமைச்சருக்கு கேட்கவே கேட்காதா என வேதனையுடன் பேசினர். இது குறித்து காவல்துறையிடம் கேட்டபோது ஒரு மணி நேரம் கூடி பேசிவிட்டு கலைந்து விடுவோம் என்று கூறியவர்கள் அப்படியே தொடர்ந்து அமர பார்த்தார்கள். அதனால் தான் நடவடிக்கையில் இறங்கினோம் என்றனர். கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் அருகிலுள்ள சில சமூக நலக்கூடங்களில் பிரித்து பிரித்து அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் பத்திரிகையாளர்களிடம் காவல்துறை நடத்திய விதத்தை கண்டித்து பத்திரிகையாளர் யூனியன் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. மேலும் காவல்துறை தொடர்ந்து அத்துமீறுவதாகவும் பத்திரிகையாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்களின் காவல்துறை கடுமையாக நடந்து கொண்டது கண்டிக்கத்தக்கது என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு velmurugan சார்பில் கூறப்பட்டுள்ளது.
யாரு என்ன பண்றாங்க ஒன்னே புரியல எங்களுக்கு.
பேசவே மாட்டீங்களே.
செய்தியாளர்லாம் அக்யூஸ்டுப்பா.
10 ஸ்டெப் பேக்ல போறீங்க. ஏதாவது கேள்வி கேட்டா இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அழுத்துவாரு. வாங்க சார் வாங்க, எடுத்து போய் காட்ட முடியுமா? உங்க கமிஷனரை காட்ட முடியுமா? அதெல்லாம் காட்டுறீங்களா? தலை தலை ஆட்டுறீங்களா?
தலையாட்டுறீங்களா?
காட்டுறீங்களா?
ஆட்டுங்க. அவரை ஜூம் பண்ண, அவர் ஜூம் பண்ண, அவர் பேரோட ஜூம் பண்ணு.
இல்ல எங்களை கூட்டு போறீங்களா? உங்க வண்டியில ஏத்தி நானே வந்து சொல்லிட்டு வரேன். மீடியாவை வேலை செய்ய விட மாட்டீங்க, தடுக்கிறீங்க.
எடுத்து
அவங்கள கேமரா தானே சார்? ஏன் சார் கொஞ்சம் உள்ள போறேன் சார், நான் இதெல்லாம் எடுக்கல சார். நான் பேட்டி போறேன் சார்.
அப்படியே எடுங்க சார்,
அவங்க எல்லாம் நிக்கிறாங்க சார், அவங்கள கேர் பண்ண மாட்டேங்க சார்.
அப்படியே எடுங்க, நல்லா தானே வியூ நல்லா தானே சார். பேட்டி எடுக்கிறது எங்க சார்? பேட்டி எடுக்கிறோம் சார். பேட்டி எடுக்கிறது உங்களே எடுக்க முடியும். நாங்க சொல்ல பேட்டி உங்களே எடுக்க முடியுமா? மக்களை தான் மக்களே. அக்கா, இங்க வாங்க அக்கா.
அவ்வளவு அநியாயம் பண்றாங்க பாருங்க.
ஐயோ, என்ன சொல்லுங்க.
பேச கூட இல்ல, பேச கூட இல்ல. அமைதியா வந்து அவங்க உட்கார்ந்து ஒரு போராட்டம் பண்ணல, ஒரு எதுவுமே பண்ணல, பப்ளிக் கூட டிஸ்டர்ப் பண்ணல. நாங்க எப்படி வலிக்கிறாங்க பாரு, நீங்களே பாருங்க, உங்ககிட்ட பேசிருக்கிறோம், எப்படி வலிக்கிறோம்.
எங்க உரிமை நாங்க கேட்க முடியாதா?
எங்க உரிமை, எங்க உரிமைக்கு நாங்க போராடுறோம்.
எங்க உரிமைக்கு எங்களுக்கு கேட்க முடியாதா? எங்க உரிமை தானே நாங்க கேக்குறோம். மத்தவங்க உரிமை எதுவும் கேட்கலையே. எங்களுக்கு பேசுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லாம, எடுத்ததே என்ன புருஷன் இல்லாம எல்லாமே அல்லாங்க ரொம்ப அவஸ்தைப்படுறோம். எடுத்ததே வந்து பஸ்ல வந்து அப்படியே தள்ளி விடுறாங்க. பஸ் வந்ததே இல்லையாம. நாங்க வந்து நின்னாலே போதும், ஒரு 10 பஸ் வந்து அப்படியே ஒரு 500 போலீஸ். நாங்க என்ன தூய்மை பணியாளர்கள் தானே? நாங்கெல்லாம் இன்னும் திருடுறோமா, கொள்ளடிச்சோமா, இல்லைன்னா உங்க பறிச்சு ஏதாவது பறிச்சோமா? நாங்க ஏன் எங்களை இந்த மாதிரி செய்றீங்க? எங்க வாழ்வாதாரம் எங்களுக்கு இப்போ ஒரு மாசமா சேலரி இல்ல. இப்போ நாங்க வாடகை கட்டணும், வீட்டு செலவு பார்க்கணும். இதெல்லாம் எங்களுக்கு எங்க இருந்து வரும்? நீங்க தானே பேசணும், நீங்க தானே முதலமைச்சர். நீங்களே கேட்கலைன்னா எங்களுக்கு யாரு கேட்பாங்க? சொல்லுங்க, நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க.
ஆட்சியா?
ஏங்க, இப்போ காவல்துறை எங்க பக்கம் இல்ல, அரசாங்கமே எங்க பக்கம் இல்ல. எங்க நீதித்துறையில வந்து காவல்துறை நீங்க கூட கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, நாங்க பேசக்கூடாது நீதித்துறை எதனா சொன்னாங்களா? இல்லைங்களா? எங்களை நாங்க பேசலைன்னா அப்ப யாருங்க எங்ககிட்ட பேசுவாங்க? எங்களுக்குள்ள எங்களுக்கு பேச உரிமை இல்லைன்றாங்களே போலீஸ். நீங்க யாரு தூய்மை பணியாளரா?
மக்களுக்கிட்ட பேசி என்ன வருதுன்னு பார்க்கணும்.
நீங்க யாரு தூய்மை பணியாளரா? நீ ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நாங்க எங்க போனோம்? ரோட்ல உட்காந்தோம். தொழிலாளர் பார்க்குங்க. நாங்க தொழிலாளர் இங்க வந்து பேசுறது கூட உரிமை இல்லைன்னா நாங்க எங்க போய் நின்று பேசுவோம்? அப்ப ரோட்ல நின்று பேசினா அது நல்லதாமா எங்களுக்கு? எங்களுக்கோசம் பேச எங்க எல்டிசி மாநில தலைவர் தோழர் பாரதி அவர்களை நீங்க பேசக்கூடாது, ஊடக பிரஸ் மீட்டிங் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் வாயடிச்சு அவர் அப்படியே முடுக்கி வச்சிட்டாங்க. எங்களுக்கோசம் குரல் கொடுத்த வக்கீலுக்கு மேல கேஸ் போட்டாங்க. கல்லூரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மேல கேஸு, எங்க தோழர் எஸ்கே ஐயா மேல கேஸு, எல்லாமே எல்லாம் பண்ணா நாங்க எங்க போய் நிக்கிறது?
நாங்க மறியல் பண்றதுக்கு வரல, ஒண்ணும் வரல. எங்களை கூப்பிட்டு நாங்க பேசுறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்ப எதுக்கு எங்களுக்கு?
தூய்மை பணியாளர் அப்ப நாங்க எங்க ஆளுங்களை பார்க்க கூடாதா? சட்டம் சொல்லுதுங்களாங்க? நீதிபதி ஐயா அப்படிதான் சொன்னாரா? தூய்மை பணியாளர் நீங்க சந்திக்கூடாதுன்னு சொன்னாரா? எங்களை
நாங்க தமிழ் மக்கள் தானே, சென்னை நாங்க தமிழ்நாடு தானே.
எங்க நாங்க எங்களை பார்க்க வந்திருக்கோம்?
நாங்க என்ன இந்திக்காரங்களா? நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க?
எங்களே எங்களை பார்க்க கூடாதுன்னா அது எப்படி ஒரு சட்டம் அது?
நாங்க தமிழ் மக்கள் தானே, தமிழ் மக்கள் தானே, நாங்க தமிழ் மக்கள் தானே.
யாராவது ஒருத்தர் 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 பேசுங்க.
நாங்க என்ன இந்திக்காரங்களா சொல்லுங்க? இல்ல இந்திக்காரங்களா? நாங்க தமிழ் மக்கள் தானே. எங்களுக்கே இந்த மாதிரி பண்றாங்க. ஒரு மாசம் சம்பளம் இல்லாம நான் பசங்களோட எப்படி இருக்கிறோம்? வாடி வீடு வாடி கட்டாம, கரண்ட் பில்லு கட்டாம பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன் இங்க எங்க வாயில மண் அடிக்கிறீங்க சொல்லுங்க?
எங்க கஷ்டத்தை நாங்க சொல்ல வந்தோம், பேச வந்தோம்.
எங்க கஷ்டத்தை ஒண்ணு இல்ல, நாங்க ஒரு பேச வந்தோம்.
அந்த உரிமை இல்லைன்னா அப்புறம் எங்க நாங்க போய் நிப்போம்?
ஒருத்தர ஒருத்தர பேசுங்க.
இதெல்லாம் அநியாயம் இல்ல சார். எங்க உட்கார்ந்து பேசினாலும் அந்த மாதிரி அராஜகம் பண்றாங்க.
பெண்கள் மட்டும் தான் இருக்கிறோம். போலீஸை கேட்டா எங்களுக்கே தெரியல, வாங்க வாய முடிக்குன்னு வாங்கன்னு சொல்றாங்க. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல தோழர். எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. யாரா இருந்தாலும் எங்களை வந்து எங்க இருந்தா பாருங்க.